எல்லோரும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யார் எவ்வளவு தண்ணி குடிக்கலாம் அப்படிங்கிற மெசேஜ் தான் சொல்ல போகிறேன். நமது உடல் 70% தண்ணியால் ஆனது. மனிதன் சாப்பிடாம சில வாரங்கள் கூட உயிர் வாழ முடியும். ஆனா தண்ணி இல்லாம 3 நாட்களுக்கு மேல உயிர் வாழ்வது என்பது ரொம்ப கஷ்டம்தான். நாம தினமும் சாப்பிட உணவுல இருந்தே ஒரு நாள்ல நம்ம உடலுக்கு தேவையான 25% தண்ணீர் கிடைக்குது. ஒரு நாளைக்கு எவ்வளவு தண்ணீர் குடிக்கலாம் என்ற சந்தேகம் பலருக்கு இருக்கும். இவ்வளவு தண்ணீர் தான் குடிக்கணும் என பொதுவாக கூற முடியாது. காலநிலை, வயது, உடற்கூறு, நோய்களின் பாதிப்பு ஆகியவற்றை பொறுத்து ஒவ்வொருவருக்கும் தண்ணீர் குடிக்கும் அளவு மாறுபடும். எந்தெந்த வயதினர் தினமும் எவ்வளவு தண்ணி குடிக்கலாம், சர்க்கரை இதய நோய்கள் உள்ளவங்க எவ்வளவு தண்ணீர் குடிக்கலாம், RO water, ஃப்ரிட்ஜில் வைத்த குளிர்பானங்கள் நல்லதா, தண்ணீர் குடிப்பதால உடலுக்கு ஏற்படும் நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் நான் இப்ப சொல்ல போறேன். முதல்ல யார் எவ்வளவு தண்ணி குடிக்கலாம்னு பார்த்தா, கை குழந்தைகளுக்கு முதல் 6 மாதங்களுக்கு தாய்ப்பால் மூலமாகவே உடலுக்கு தேவையான நீர்ச்சத்து கிடைத்துவிடும். 6 மாதத்திற்கு பிறகு குழந்தைக்கு போதுமான தண்ணீரை கொடுக்கணும். 3 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு தண்ணீர் தாகம் ஏற்படாது. தாய்மார்கள் அவ்வப்போது தண்ணீர் கொடுத்து பழக்கணும். 3லிருந்து 6 வயதுக்குள்ள குழந்தைகளுக்கு அவர்களது தேவைக்கேற்ப அவ்வப்போது தண்ணீரை குடிக்க சொல்லி பழக்கணும். வளரும் குழந்தைகளின் உடலுக்கு தண்ணீரை உறிஞ்சும் சக்தி அதிகம். அதிலும் 6லிருந்து 10 வயதுக்குட்பட்ட வளரும் சிறுவர் சிறுமியருக்கு தினமும் 1.5 லிட்டர் தண்ணியாவது குடிக்க கொடுக்கணும். கிரிக்கெட், கால்பந்து உள்ளிட்ட விளையாட்டுகளில் ஈடுபடும் சிறுவர் சிறுமியர் குறைந்தது 3 லிட்டர் தண்ணியாவது குடிக்கணும். அலுவலகத்தில் அமர்ந்து பணிபுரியும் 20லிருந்து 30 வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் ஒரு நாளைக்கு சராசரியாக 2 லிட்டர் தண்ணியாவது குடிக்கிறது மிகவும் நல்லது. நடன கலைஞர்கள், விளையாட்டு வீரர்கள், ஜிம்மில் உடற்பயிற்சி செய்கிறவங்க ட்ரைனிங் வழிகாட்டுதலின்படி இவங்க ட்ரைனரின் வழிகாட்டுதலின்படி இவங்க ஒரு நாளைக்கு 5 லிட்டர் தண்ணியாவது குடிக்கணும். வயது ஆக ஆக பசி தாகம் ஏற்படும் உணர்வு குறையுமா. வெயில் காலங்கள்ல வயதானவங்க கண்டிப்பா 2 லிட்டர் தண்ணியாவது குடிக்கணும். 70 வயதுக்கு மேல் தாகம் எடுக்கும் உணர்வு அவ்வளவா இருக்காதான். அவங்க தாகம் எடுக்கலனாலும் குறிப்பிட்ட இடைவெளியில தண்ணீர் குடிக்கிறது மிகவும் நல்லது. சிறுநீரக செயலிழப்பு காரணமாக டயாலிசிஸ் செஞ்சு கொண்டவங்க தண்ணீர் அதிகம் குடிக்கக்கூடாது. சிறுநீரகம் செயலிழந்து விட்டதால தண்ணீர் வெளியேறாம நுரையீரல், கால் என உடலில் தங்கி பாதிப்பை ஏற்படுத்திடும். எனவே மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் தண்ணீர் குடிக்கணும். ரத்தத்துல சர்க்கரை அளவு அதிகமா இருக்கிறவங்க சிறுநீர் அதிகமா பிரியும். சிறுநீர் பையின் கொள்ளளவு 800லிருந்து 900 மில்லி.
அந்த அளவு தான் இருக்கும். அதனால இவங்க என்ன பண்ணணும்னா குறிப்பிட்ட இடைவெளியில சிறிதளவு தண்ணீர் குடிக்கிறது தான் நல்லது. சர்க்கரை நோயாளிகள் கண்டிப்பாக குறைந்தது 7 மணி நேரம் தூக்கம் தூங்கணும். 50 வயதுக்குட்ப மேற்பட்ட சர்க்கரை நோய் உள்ளவங்க மாலை 6 மணிக்கு மேல் அதிக தண்ணீர் குடிக்காமல் இருக்கிறது நல்லது. இரவுல அதிகமாக தண்ணீர் குடிச்சிங்கன்னா தூங்கும் போது அடிக்கடி யூரின் பாஸ் பண்ண வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். சரிங்களா? அடுத்ததை பார்த்தோம்னா சர்க்கரை நோய் உள்ளவங்க தாகத்தை தணிக்க தண்ணீர் மட்டும் குடிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. சர்க்கரை சேர்க்காம எலுமிச்சை சாறு, சாத்துக்குடி, ஆரஞ்சு ஜூஸ், இளநீர் ஆகியவற்றையும் குடிக்கலாம். கார்பனேட் பானங்களை கட்டாயமாக தவிர்க்கணும். திராட்சை ஜூஸ், மாம்பழ ஜூஸ் போன்றவற்றை அளவோடு சேர்த்துக்கலாம். ஜூஸை விட பழங்களாக சேர்த்துக்கொள்வது தான் மிகவும் சிறப்பு. ஓகேவா? அடுத்ததாக பார்த்தோம்னா தாகங்கள் தீர்க்க குளிர்பானம் குடிக்கலாமான்னு பார்த்தோம்னா சோடா கோலா பானங்களை தவிர்த்து இளநீர், nungu, தர்பூசணி, பூசணிக்காய், வாழைத்தண்டு, வெள்ளரிக்காய், எலுமிச்சை சாறு, சாத்துக்குடி, ஆரஞ்சு இது மாதிரி பழ வகைகள் எடுத்துக்கிறது நல்லது. சைனஸ் பற்கள் பிரச்சனை உள்ளவங்க எலுமிச்சை சாற்றை தவிர்ப்பது நல்லது. அதே போல சிட்ரஸ் பழங்களையும் தவிர்க்கிறது நல்லது. அடுத்ததை பார்த்தோம்னா ஃப்ரிட்ஜில் வைத்த தண்ணீரை குடிக்கலாமா? வெயில் காலங்களில் நாம் குளிர்ந்த நீரை அதிகமாக விரும்புகிறோம். குளிர்ந்த நீரை ஃப்ரிட்ஜில் இருந்து அப்படியே எடுத்து குடிக்கக்கூடாது. அதனால உடல் தசைகள் அதீத குளிர்ச்சியை உடனே ஏற்றுக்கொள்ளாது. இதனால பற்கூச்சம் ஏற்படலாம். மிதமான குளிர்ச்சி உள்ள தண்ணீரை தான் குடிக்கணும். முடிஞ்ச வரைக்கும் மண்பானை தண்ணியை குடிக்கிறது நல்லது. ஃப்ரிட்ஜில் உள்ள தண்ணி ரொம்ப ஓவர் ஜில்லாக நீங்கள் குடிச்சிங்கனாக்கா உங்களுடைய மண்ணீரல் சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். ஓகேவா? அடுத்ததா RO water. பெருநகரங்களை இன்று RO பிளான்டினால் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் தவிர்க்க முடியாததாக மாறிடுச்சு. இது தண்ணீரில் உள்ள கெட்ட பாக்டீரியாவை அழிப்பதோடு உடலுக்கு தேவையான தாதுக்களையும் சேர்த்தே அழித்திருது. அதனால RO சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீரை விட கொதிக்க வைத்து ஆற வைத்த தண்ணீர் குடிப்பது உடலுக்கு மிகவும் நல்லது. நல்ல தண்ணீர் குழாய்கள் வழியாக பிளாஸ்டிக் குடங்களை பிடித்து சேகரித்த தண்ணீரை கட்டாயம் கொதிக்க வச்சுதான் குடிக்கணும். இதன் மூலம் நல்ல சத்துக்கள் இழக்க நேரலாம். இதற்கு மாற்றாக தாதுப்புக்கள் நிறைந்த கீரை மற்றும் நீர்க்கீரைகள் பழ வகைகளை குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். தண்ணீர் குடிக்கிறனால நமக்கு என்ன நன்மை கிடைக்கும் தெரியுமா? இரத்த ஓட்டம் சீராகும், சிறுநீரக செயல்பாடு மேம்படும், மலச்சிக்கல் தவிர்க்கப்படும், செரிமானம் எளிதாகும், உடல் வெப்பம் கட்டுக்குள் இருக்கும், தசை இறுக்கம் தளர்ந்து நெகிழ்வுத்தன்மை அதிகரிக்கும், உடல்ல அமிலத்தன்மை கட்டுக்குள்ள வரும், தலை சுற்றல் படபடப்பு நீங்கும். எப்போதெல்லாம் தண்ணி குடிக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பிடுவதற்கு அரை மணி நேரத்துக்கு முன்னரும் பின்னரும் அதிகமாக தண்ணியை குடிக்கக்கூடாது. வயிற்றில் சுருக்கும் செரிமான அமிலத்தை தண்ணீர் நீர்ச்சத்து போக செய்யும். இதனால செரிமானம் தாமதப்படும். டயட் இருக்கும் சிலர் குறைவாக சாப்பிடுவதற்காக இவ்வாறு செய்வாங்க. இது மிகவும் தவறு. தாகம் ஏற்படும் போதெல்லாம் கட்டாயம் தண்ணி குடிக்க வேண்டியது அவசியம். அதுவும் இந்த கோடை காலத்துல கட்டாயம் அதிகமான தண்ணீரை குடிக்கிறது உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. உடலில் உள்ள நீர்ச்சத்தை தக்க வைத்துக் கொள்ளும். ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.